கந்தனருள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நல்ல நேரம் பஞ்சாங்கம் முழு விளக்கம் பார்க்கலாம் வாங்க. இன்று ஆங்கில தேதி ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, தமிழ் தேதி மார்கழி இருபத்தி ஒன்று. இன்றைக்கு திங்கட்கிழமை. உதய நாளிகை காலை ஆறு முப்பது நிமிடத்திற்கு உதயமாகிறது. இன்றைய திதி சப்தமி திதி. இன்று முழுவதும் உள்ளது. சூரிய பகவான் வழிபாட்டிற்கு ஏற்ற நாள். ஆரோக்கியம் தைரியம் மேம்படும் நாள் இன்று. இன்றைய யோகம் அமிர்த யோகம், மிகச்சிறந்த யோகம் இது. புதிய முயற்சி, வேலை, தொழில், பூஜைக்கு உகந்த நாள் இன்று. இன்றைய கரணம் பாலவ கரணம், நிலையான வளர்ச்சி தரும் நாள். முக்கிய முடிவுகள் எடுக்க ஏற்ற நாள் இன்று. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து பதினொன்று நாற்பத்தைந்து நிமிடம் வரை இருக்கிறது. மாலை நான்கு முப்பது நிமிடத்திலிருந்து ஐந்து முப்பது நிமிடம் வரை இருக்கிறது. திருமணம் தவிர மற்ற முக்கிய காரியங்களுக்கு ஏற்ற நேரமாகும். தவிர்க்க வேண்டிய நேரங்கள் ராகு காலம் காலை ஏழு முப்பது நிமிடத்திலிருந்து ஒன்பது மணி வரை இருக்கிறது. யமகண்டம் காலை பத்து முப்பது நிமிடத்திலிருந்து பன்னிரெண்டு மணி வரை இருக்கிறது. குளிகை காலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது நிமிடம் வரை இருக்கிறது. இந்த நேரங்களில் புதிய காரியங்களை தொடங்க வேண்டாம். சந்திராஷ்டமம் உள்ள ராசியினர் சிம்மம், கன்னி ராசியினர். இந்த ராசியினர் முக்கிய முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. இன்றைய விரத நாட்களை பார்க்கலாம். இன்று சோமவார விரதம், திங்கட்கிழமை. சிவன் வழிபாடு சிறப்பு தரும் நாள். மார்கழி மாத விரத பலன் கிடைக்கும் நாள் இன்று. இன்றைய நாள் அமிர்த யோகம், மிக நல்ல நாள். சப்தமி திதி. இந்த திதி சக்தி ஆரோக்கியம் தரும் நாள். சிவ வழிபாடு செய்தால் நன்மை அதிகரிக்கும். எங்கள் சேனல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு ஆதரவு தாருங்கள். நன்றி நண்பர்களே.